அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற கூட்டத்தில் திமுக அதிமுகவிற்கு கடும் வாக்குவாதம். வெளிநடப்பு செய்த அதிமுகவினர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற சாதாரண கூட்டம் நகராட்சி வளாகத்தில் நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி தலைமையில் நடைபெற்றது. இதில் 36 நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய பகுதிகளில் உள்ள கோரிக்கைகள் மற்றும் பிரச்சினைகள் மீது விவாதம் செய்தனர். இந்நிலையில் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் பேசுகையில், நகரமன்ற தலைவர் தங்களுடைய வார்டுகளை எந்தவித வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளாமல் புறக்கணித்து வருவதாகவும், மேலும் அதிமுக நகர வார்த்தைகளை கண்காணித்து ஆய்வு மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினர். இதனை திமுக கவுன்சிலர்கள் வன்மையாக கண்டிப்பதாக கூறி அதிமுக கவுன்சிலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திமுக தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ராஜாங்கத்தில் ஈடுபடுவதாக கூறி அதிமுக கவுன்சிலர்கள் நகரமன்ற கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு வெளிநடப்பு செய்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. அதனைத் தொடர்ந்து அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற கூட்டம் தொடர்ந்து நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
அனுப்பிட்டேன், அவரு எந்த சப்ஜெக்ட்டுமே வைக்க மாட்டாரு, திருப்பி அனுப்புறாருன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு 5 லட்சம் ரூபா ஒர்க்கு ரெண்டு நாங்கள் அனுப்பிச்சு வச்சிருந்தோம், அதையும் திருப்பி அனுப்பிச்சிட்டேன்னு சொல்றாரு. அப்புறம் நான் அப்புறம் கலெக்டருக்கு அப்பீல் பண்ணுவோம். கலெக்டருக்கு அப்பீல் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அம்மாவும் தரலன்னா நாய்க்கோட்டில் ரெண்டு பேரும் பார்ட்டியை சேர்த்தா நான் வர வைப்பேன். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால வந்து தயவு செய்து ஆணையாளர் மேல வந்து எனக்கு முழு நம்பிக்கை கூட இருக்கு, புரியுதுங்களா? நீங்க தயவு செய்து சொல்லுங்க. அதே மாதிரி வார்டு பிரச்சனை எல்லாம் கூட வந்து மொத்த வார்டுலையுமே அவர் தீர்மானம் அனுப்பிச்சு
பண்ணணும், வர்றதே கிடையாது.
அதெல்லாம் வந்து பாக்குறாங்க. வார்டு மேல நேற்று கூட எங்க வார்டுல வந்து பார்த்தாங்க. நீங்க இப்போ அரசியல் பண்ணாதீங்க. நான் வார்டு பத்தி பேசும்போது இல்ல வார்டு மேல நீங்க நான் சொல்றேன் இல்லைங்க, சேர்மேன் எல்லாம் வார்டு வந்து பாக்குறாங்க. நீங்க அது தயவுசெய்து அரசியல் பண்ணாதீங்க. நீங்க பேசுவோம், உங்க வாய் வரும்போது பேசுங்க. நீங்க வார்டு வரும்போது நீ பேசு. உன்னுடைய வார்டு வரும்போது நீ பேசு. பாமே வார்டு வரும்போது பேசு. ஏம்பா அமைதியா இரும்பா, ஏம்பா அமைதியா அமைதியா இருங்க. ஏம்பா அமைதி அமைதியா இருங்கப்பா. தயவுசெய்து அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.